My dear friends, மழை காலம் வரப்போகுது. நாம் இனிமேட்டுக்கு prevention is better than cure என்பதற்கு இணங்க வருமுன் காப்போம். இதற்கான வியாபார சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அதனால் மழை வர்றதுனால இந்த வாட்டர் சீப்பேஜ், water leakage அப்படிங்கிற இஷ்யூ வந்து எங்கே பார்த்தாலும் வந்துகிட்டு இருக்கும். அதை பற்றிய கம்ப்ளைண்ட் உங்களுக்கு நிறையவே வரும். ஸோ அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நாம் ஆஸ் அ டீமாக யுனைட்டடாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து பெஸ்ட்டு கோட்டிங் சிஸ்டம் நம்ம டெவலப் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஃபீல்டில், பெயிண்ட் ஃபீல்டில் பலதரப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. சில பேர் டெக்னிக்கல் பேக்ரவுண்டு இல்லாதவங்க இருக்காங்க. ஸோ அதனால கெட்ட பேரையும் ஏற்படுத்திடுறாங்க. ஆம், அப்போ இந்த இக்னோரன்ஸ் அப்படிங்கிறது அ, கொஞ்சம் நாம அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா யாரையும் நம்ம வந்து ஆரகண்டா ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அது மூலியமா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டெக்னால டெக்னாலஜிக்கல் அண்ட் டெக்னிக்கல் சர்வீஸை நம்ம ப்ரொவைட் பண்ணலாம் நம்மளுடைய சொசைட்டிக்கு. அதனால நீங்க சில விஷயங்களை, அதாவது நாம நமக்கு தெரிஞ்சது தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறத விட, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத நாம நம்பணும், ஒத்துக்கணும். இந்த மாதிரி டயத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் எங்களை மாதிரியான சயின்டிஸ்ட், டெக்னோக்ராட்ஸு இவங்கெல்லாம் வந்து உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். இப்போ நீங்க கேட்கலாம், சார் ஆஸ் அ பெயிண்ட் கன்சல்டண்ட்டா நீங்களே ப்ரொடக்ஷன்லாம் பண்ணக்கூடாதா? எனக்கு ப்ரொ ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாதுன்னா இல்லை, ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. ஏன் அப்படின்னா, நான் பெயிண்ட் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாக்க அதோடைய டெக்னிக்கல் நோகவை நாம் வந்து வெளியில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, கொடுக்கணுன்ற நினைப்பும் இருக்காது. அதனால இந்த சமுதாயத்தில் வந்து பலதரப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. சில பேர் வந்து தொழில் செய்து தொழில் முனைவோராக இருக்காங்க. சில பேர் வந்து நம்மளால முடிஞ்சது மட்டும் செய்வோம் அப்படின்ட்டு ஒரு பெயிண்டிங் வேலையோட நிப்பாட்டிக்கிறாங்க. சில பேர் பெயிண்ட் மேனுஃபேக்சர் பண்ணலான்ற ஒரு துடிப்புல இருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி இடத்துல என்னுடைய பங்களிப்பு, அதாவது எங்களை மாதிரியான ஆட்களுடைய பங்களிப்பு என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த இன்னும் நல்லா தெரியப்படுத்துவோம். அதே டயத்துல மேலும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைகள், அதாவது ஒரு டெக்னிக்கலான ஒரு கம்ப்ளைண்ட்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதை தீவிரமாக ரிசர்ச் பண்ணி அதை மேல மேலும் மெருகேற்றணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு நாங்கள் செயல்படுறோம். அதனால தான் நான் வந்து டைரக்டாக எந்த விதமான மேனுஃபேக்சரிங்லேயும் ஈடுபடுறதில்லை. அதே டயத்தில் எந்த ஒரு மேனுஃபேக்சரருக்கும் நான் வந்து டைரக்டாக ஒர்க் பண்ணுறதும் கிடையாது. அதனால நான் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் ஃப்ரீலான்சராக இருக்கேன். அது எனக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்குது. ஒருத்தருக்கு பிரச்சனைன்னு வருது அப்படின்னாக்கா அதை நாம் கரெக்டாக சால்வ் பண்ணி கொடுத்தோம்னா அதுவே போதுமானது அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது. அதுக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைச்சா போதும். ஸோ ஒரு குருதட்சணையை நீங்கள் கொடுக்கறத நான் ஏற்றுக்கிறேன். அதே டயத்தில் என்னென்னா, நாமளும் வந்து என்னென்னா, இவ்வளோ வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இருக்கிற ஒருத்தரை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதையும் நான் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு டெக்னிக்கல் அட்வைசர் எப்போதும் வச்சுக்கிறது நல்லது. நான் தான் இல்லை, உங்களை சுற்றி யாராவது இருக்கலாம். அவங்களுடைய ஏஜ், எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் வந்து அந்த சின்சியரிட்டி இதெல்லாம் பார்க்கணும் ஒரு டெக்னிக்கல் அட்வைசரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறப்ப. ஆனால் அவங்கள வந்து ஏதோ அலட்சியமாக மிஸ்லினியஸாக நம்ம வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது. அவங்க எப்போதும் நமக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதனால மாதாந்திரமாக அவருக்குன்னு கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுத்துட்டு பண்ணுறது எப்போதுமே சாலச்சிறந்தது. அதையும் அதை தான் நம்ம வந்து ஒரு குருதட்சணையை நம்ம ஏற்றுக்கிறோம். அதில் வந்து நம்ம ஒன்றும் பெருசாக மாட மாளிகையெல்லாம் கட்டிட போகிறதில்ல. ஆனால் இந்த உலகத்தில் நாலேஜ் அப்படிங்கிறது ஆக்சிஜன் மாதிரி. ஸோ எங்கே பார்த்தாலும் அவைலபிளாக இருக்குது, யார் வேணால் எடுக்கலாம், கொள்ளலாம். ஆனால் அதை வந்து ஒரு சிலிண்டரில் போட்டு அடைக்கிறப்ப அதுக்குன்னு ஒரு வேல்யூ வருது இல்லை. அதுதான் இந்த இடத்துல நாலேஜை பேக் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கறது அப்படிங்கிறது தான் ஒரு மென்டார், ஒரு டெக்னிக்கல் அட்வைசருடைய வேலை. அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் என்னுடைய கன்சல்டிங் ஃபீஸாகவும் வச்சுக்கிறேன். இப்போது அதே டயத்தில் உங்களுக்கும் டைம் இருக்கிறது இல்லை. இப்போ என்னை காண்டாக்ட் பண்ணணும்னாக்கா நான் சொல்கிற டயத்தில் நீங்கள் இருக்கிறது இல்லை, நீங்கள் சொல்கிற டயத்தில் நான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த ஓப்பன் சிஸ்டத்தை நான் கொண்டு வந்தேன். அதாவது இந்த ஃபார்முலேஷன் டீட்டெயில் இதெல்லாம் Social Media மூலியமாக நான் நிறைய அறிமுகப்படுத்துகிறேன். அதே டயத்தில் அதுவே அதுக்கு எல்லை கிடையாது. அதனால எல்லா விஷயமும் அதிலேயே பகிர முடியாது. இருந்தாலும் நம்ம வெப்சைட்டில் ஒரு ப்ரீமியம் கேண்டிடேட்டுக்குன்னு சில மதிப்பளித்து அதை பேஸ் பண்ணி நாம் கொடுக்குறோம். ஸோ இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷனோட இந்த water proof coating system அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் இப்போ பேச வந்திருக்கேன். ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் கூர்ந்து கவனித்து நோட்ஸ் மாதிரியே எடுத்துக்கலாம். ஸோ இதில் உள்ள கண்டென்ட்ஸ் அத்தனையுமே நம்ம வெப்சைட்டில் இருக்குது. சரிங்களா?